ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
பித்ருக்களுக்கு சிரார்த்தம் செஞ்சு அவங்கள திருப்தி அடைய வச்சவங்க சந்ததி விருத்தி அடையும். புல் முதலானதை சாப்பிட்டு தவம் செஞ்சவங்க சொர்க்கத்தை அடைவாங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம்னு முறைப்படி மூணு தடவை குளிக்கிற பழக்கம் உள்ளவங்களுக்கு பெண்களால் லாபம் உண்டாகும். காற்றை மட்டும் சுவாசிச்சுட்டு தவம் இருக்கிறவங்க தேவர்கள் அடையக்கூடிய யாக தீயில இடப்படுற அவிர் பாகங்களை அடையிற பாக்கியத்தை அடைவாங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் ஜபம் செய்கிறவங்க தினம் குளிக்கிறதுனால அடையக்கூடிய பலனை அடைவாங்க. மௌனமாக தியானம் பண்ணுறவங்களுக்கு ராஜ்ய சம்பத்து உண்டாகும். சாப்பாடை வெறுத்து தவம் செய்கிறவங்களுக்கு சொர்க்க பதவி கிடைக்கும். பூமியில படுத்து தவம் செய்கிறவங்களுக்கு திவ்யமான வாகனமும் நல்ல வீடுகளும் கைகூடும். மர உரி தரிக்கிறவங்களுக்கு திவ்யமான பட்டு வஸ்திரங்கள் உண்டாகும். படுக்கை, ஆசனம் முதலானதை ஒரு தவசிக்கு தானம் செஞ்சவங்களுக்கும் முறைப்படி அக்னி காரியம் செஞ்சவங்களுக்கும் பிரம்மலோகம் கைகூடும். இனிப்பு முதலான அறு சுவைகளையும் வெறுத்தவங்களுக்கு செல்வங்கள் உண்டாகும். மாமிசத்தை விட்டவங்களோட புத்திரர்கள் ஆயுள் விருத்தி அடைவாங்க. விடிகாலையில முழிக்கிறவங்க ராஜ்ய அதிகாரி ஆவாங்க. சத்தியவானா இருக்கவங்க தேவர்களுக்கு பிரியமானவங்களா ஆவாங்க. எந்த பொருளையாவது தானம் செஞ்சவங்க புகழ அடைவாங்க. ஜீவஹிம்சைய ஒரு காலம் செய்யாதவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. வேதியர்கள் மேல பக்தியோடு இருக்கவங்க பெரிய ராஜ்யத்தை அடைவாங்க. இல்லைன்னா வேதிய வம்சத்துல தோன்றி நல்ல நடத்தையோடு இருப்பாங்க. நல்ல வெயில் காலத்துல சுத்தமான தண்ணியை தானம் செஞ்சவங்களுக்கு அவங்க விருப்பப்பட்டது நடக்கும். எல்லா உயிர்கள்கிட்டையும் கருணையோடு இருக்கவங்களுக்கு துக்கமே இருக்காது. தெய்வ பக்தி நிறைஞ்சவங்க பெரிய ராஜ்யத்தையோ தேவ பதவியையோ அடைவாங்க. தீபத்தை தானம் செஞ்சவங்க ஒரு செல்வந்தனா, அதிகாரம் படைச்சவங்களா, கொடையாளியா ஆவாங்க. அவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட வியாதி ஒரு காலத்திலையும் வராது. சர்வேஸ்வரரை குறித்த ஞானத்தை அளிக்கக்கூடிய சாஸ்திரங்களை தானம் செஞ்சவங்க ஒரு சிறப்பான ஞானி ஆவாங்க. சந்தனம், குங்குமம், பூ மாதிரியான வாசனை பொருட்களை தானம் செஞ்சவங்க புகழ் அடைவாங்க. இல்லற வாழ்க்கையில கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு காட்டுக்கு போய் சடைமுடி முதலானதை வளர்த்தவங்க சிறப்புகள் நிறைஞ்ச பிள்ளைகளை அடைவாங்க. சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க, சிவதீட்சை தரிக்கிறவங்க, சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்கிறவங்க, இவங்க எல்லாம் யுத்த பூமியில உயிரை விடுறவங்க வீர ஸ்வர்க்கம் அடையிற மாதிரி அந்த ஸ்வர்க்க பதவியில பன்னெண்டு வருஷம் இருப்பாங்க.
வேதத்துல சொல்லி இருக்கப்படி நல்ல ஒரு வரனுக்கு தன் பொண்ணை தானம் செஞ்சு கூடவே வேலை செய்ய பெண்கள், பூமி, தங்கம், குதிரை முதலானதை ஸ்திரீ தனமாக கொடுத்தவங்க உத்தமமான கதியை அடைவாங்க. தங்கத்தால் அணிகலன் செஞ்சு கொம்புகளுக்கு பூட்டி அப்படி ஆயிரம் பசுக்களை தானம் செஞ்சவங்க தேவலோகத்திலையும் புகழ்ந்து பேசப்படக்கூடிய சிறப்பான கதியை அடைவாங்க. தங்கம் முதலானதால நல்லா அலங்காரம் செய்யப்பட்ட காராம்பசுவை கண்ணுக்குட்டியோட தானம் செஞ்சவங்க விரும்பின இஷ்ட சித்திகளையெல்லாம் அடைவாங்க. ஒருத்தர் கோதானம் செஞ்சா அவரும் அவர் தலைமுறையில வரக்கூடிய ஏழு சந்ததிகளும் அந்த பசுமாட்டில் இருக்க ரோமம் ஒன்னொன்னுக்கும் ஒரு வருஷ காலம் தேவ பதவியில இருப்பாங்க. தங்கத்தால கொம்பும் வெண்கலத்தால உடம்பும் விலை உயர்ந்த வஸ்திரமும் தட்சிணையும் வச்சு நல்ல ஒரு பிராமணனுக்கு பசுவை தானம் செஞ்சவங்க வசுலோகத்தை சுலபமா அடைவாங்க. அவங்கவங்க கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி இருள் நிறைஞ்ச நரகத்துல விழுந்து கஷ்டப்படுறவங்க எப்படி சமுத்திரத்தை தாண்ட ஓடம் பயன்படுமோ அப்படி கோதானம் அவங்கள கஷ்டத்துல இருந்து கரையேத்தும். கன்னிகா தானம் செஞ்சவங்களும் பலவித திரவியங்களை தானம் செஞ்சவங்களும் இந்திர லோகத்தை அடைவாங்க. எல்லா பொருட்களும் நிறைஞ்சிருக்கக்கூடிய வீடு முதலானதை ஒரு வேதியனுக்கு தானம் செஞ்சவங்க எப்பவும் நிலைச்சு நிற்கக்கூடிய உயர்ந்த பதவியை அடைவாங்க. எருதுகளை தானம் செஞ்சவங்களும் குதிரைகளை தானம் செஞ்சவங்களும் விசு லோகத்தை அடைவாங்க.